ஹாய், இன்னைக்கு நம்ம ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் பேச வந்திருக்கோம். ஒரு குட்டி சாத்தானை வழிபட்டதால் ஒரு குடும்பமே சிதைந்து போன ஒரு உண்மை சம்பவம் தான். இந்த சம்பவம் வந்து கன்னியாகுமரி பகுதியில் வந்து நடந்திருக்கு. வளவள கொலகொலன்னு பேசாமல் டைரெக்டாக நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். நான் சொன்ன மாதிரியே இந்த ஒரு சம்பவம் வந்து கன்னியாகுமரி பகுதியில் தாங்க நடந்திருக்கு. அந்த பகுதியில் அருண் அப்படிங்கிற ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர் வந்து குடும்பத்தோட ஒரு வாடகை வீடு எடுத்து வசித்து வந்துட்டு இருக்கிறாரு. அருணை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு மனைவி மற்றும் 2 மகள்கள் வந்து இருக்காங்க. ஒரு மகள் வந்து காலேஜ் போயிட்டு இருக்காங்க, இன்னொரு மகள் வந்து ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க. இவருடைய வாழ்க்கை வந்து சந்தோஷமாக போயிட்டு இருக்கு. அருணுக்கு வந்து ரியல் எஸ்டேட் தொழில் வந்து நல்லா கை கொடுக்குது, நிறைய லாபம் வந்து கிடைக்குது. எந்த இடத்த தொட்டாலும் அந்த இடத்துல வெற்றி தான் அவருக்கு. எக்கச்சக்கமான லாபம் வந்து குமியவே வாடகை வீட்டில இருந்து ஒரு சொந்த வீடு போகணும் அப்படின்னு சொல்லி குடும்பமாக பிளான் பண்ணுறாங்க. ஒரு பங்களா வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதுக்கான வேலைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. ஒரு சில மாதங்களுக்கு அப்புறம் ஒரு பெரிய பங்களா, அவங்க நினச்ச மாதிரியே ஒரு பங்களாவை வந்து கட்டி முடிக்கிறாங்க. அந்த பங்களாவுக்கும் குடிபெயர்ந்துடுறாங்க. அந்த பங்களாவுக்கு போன ஒரு 3 மாசத்துல இருந்து அருணுடைய ரியல் எஸ்டேட் தொழில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்குது. அவர் வந்து கடன் வாங்குறாரு, ரியல் எஸ்டேட்டில் போடுறாரு, ஆனால் லாஸ் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த கடனை கொடுக்கறதுக்காக ஏதோ ஒரு சொத்தை வந்து விற்கிறாரு. இப்படியே சொத்தை விற்று விற்று கடைசியாக அவர்கிட்ட இருக்கிறது அந்த பங்களா மட்டும்தான். எல்லா சொத்துக்களை விற்று அடைச்சா கூட அவருடைய கடன் வந்து அடையவே இல்லை. கடன் வந்து ஏறிக்கிட்டே தான் போகுது. ரியல் எஸ்டேட் தொழிலும் கை கொடுக்கல. அவருக்கு லாஸ் மேலே லாஸ் வந்து ஆகிக்கிட்டே இருக்கு. போகாத கோவில் கிடையாது, நினைக்காத கடவுள் கிடையாது. நிறைய வழிபாட்டு தலங்களுக்கு போயிட்டு முறையிடுறாரு. ஆனால் அவருடைய தொழிலில் எந்த ஒரு முன்னேற்றமே ஏற்படலை. கடைசியாக அவர் வந்து ஒரு முடிவு பண்ணுறாரு. அதாவது இந்த பில்லி சூனியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, கடைசியாக அதையும் தான் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. அருணுடைய தூரத்து உறவினர் இந்த பில்லி சூனியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுவார் போல, அவருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி தனக்கு ஏற்பட்ட லாஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. அதுக்கு அந்த தூரத்து உறவினர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நானே இப்போ தான் பில்லி சூனியம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய குரு வந்து கேரளாவில் இருக்கிறாரு. நான் உன்னை டைரெக்டாக அவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன். அவர் வந்து கண்டிப்பாக உன்னுடைய பிரச்சனையை சரி செய்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி கேரளாவுக்கு அருணை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அந்த மாந்திரீகம் செய்யக்கூடிய ஒரு மந்திரவாதி கிட்ட தான் கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த மந்திரவாதி கிட்ட அருண் வந்து தனக்கு ரியல் எஸ்டேட்டில் ஏற்பட்ட நஷ்டங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு குட்டி சாத்தானை உனக்கு வந்து நான் கொடுக்குறேன். அந்த குட்டி சாத்தானை வச்சு நீ வழிபடு, கண்டிப்பாக உன்னுடைய தொழில் வந்து சக்ஸஸ் ஆகும். இந்த குட்டி சாத்தானை நான் வந்து உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு பூஜை பண்ணணும். நைட்டு 12 மணிக்கு நீ இந்த ஊரில் இருக்கக்கூடிய சுடுகாட்டுக்கு வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி வழி அனுப்பிச்சு வைக்கிறாரு. அருணுக்கு என்ன அப்படின்னா, நம்ம வந்து எல்லா கடவுளையுமே வேண்டி பார்த்துட்டோம், நம்மளுடைய தொழிலில் வந்து எந்த ஒரு முன்னேற்றமே இல்லை, கடைசியாக இந்த பில்லி சூனியத்தை நம்பி தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி ஓகே சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு இந்த அருண் மற்றும் இவருடைய தூரத்து உறவினர் அந்த மந்திரவாதி, இவங்க 3 பேரும் சுடுகாட்டில் மீட் பண்ணுறாங்க. சில பூஜைகள்லாம் பண்ணுறாங்க. கடைசியாக அந்த மந்திரவாதி வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய பேக்ல இருந்து ஒரு பொம்மை வந்து எடுக்கிறாரு. அந்த பொம்மையை பார்க்கும்போது ரொம்பவே ஆக்ரோஷமாக இருக்குது, பயமாகவும் இருக்குது, திகிலாகவும் இருக்குது, பயமுறுத்துகிற மாதிரியும் இருக்குது. அந்த பொம்மை வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான இதில் இருந்ததுனால அந்த பொம்மையை பார்த்துட்டு அருணே வந்து பயப்படுறாரு. இந்த பொம்மையை பார்த்து நீ வந்து பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்துட்டு, இந்த பொம்மையை நீ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போ, பூஜை அறையில் வச்சிடாத, பூஜை அறைக்கு பக்கத்துலையும் வச்சிடாத, தனியாக ஒரு ரூமில் வச்சு நீ வந்து டெய்லி இதுக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புகிறாரு. ஒரு சில கண்டிஷன்ஸுமே போடுறாரு. அதாவது இந்த குட்டி சாத்தானுக்கு நீ தினமும் பூஜை பண்ணணும், நான் வந்து சொல்லி கொடுத்த மந்திரங்களை வந்து நீ டெய்லி அந்த பொம்மைக்கு முன்னாடி நின்று நீ சொல்லணும். இந்த குட்டி சாத்தானை வழிபடுறதுக்கு முன்னாடி உன்னோட கையில் குண்டூசியை வச்சு குத்தி எடுத்து அது மேலே விட்டு அதுக்கப்புறம் நீ உனக்கு தேவைப்பட்டதை கேளு, கண்டிப்பாக இந்த குட்டி சாத்தான் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இந்த பூஜையை வந்து நீ கண்டிப்பாக ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லை அப்படின்னா உனக்கு ஆபத்தாக போய் முடியும் அப்படின்னு சொல்லி வார்னிங்கோட தான் கொடுத்து அனுப்புகிறாரு. 2 மணிக்கு அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த குட்டி சாத்தான் பொம்மையை வாங்கிட்டு அருண் வந்து வீட்டுக்கு போகிறாரு. காலிங் பெல்லை தட்டுறாரு. அவருடைய மனைவி வந்து கதவை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ண உடனே அருண் கையில் இருக்கக்கூடிய அந்த குட்டிச்சாத்தனை பார்த்து அதிர்ந்து போகிறாங்க. இது வந்து தப்பான ஒரு விஷயம், நம்ம வந்து கடவுள் வழியில தான் போகணும், இந்த மாதிரி குறுக்கு வழியிலலாம் போகக்கூடாது, தப்பு, தயவு செய்து இதை உள்ளே கொண்டு வராதிங்க, நமக்கே திரும்பிடும், ஆபத்தாக கூட முடியலாம், இதை கொண்டு போயிடுங்க, யாருக்கிட்ட நீங்கள் வாங்குனீங்களோ அங்கேயே போய் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அருண் வந்து இதை கேட்குறதா இல்லை. ஏன்னா நம்ம எல்லா கடவுளையுமே நம்பி பார்த்துட்டோம், நமக்கு எந்த பலனும் இல்லை, இறுதியாக இதை ட்ரை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோட அருண் வந்து அந்த குட்டிச்சாத்தான் பொம்மையை வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடுறாரு. அந்த வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோர் ரூம், அந்த ஸ்டோர் ரூமில் பழைய பொருள்லாம் கொஞ்சம் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த பொருள் எல்லாத்தையுமே கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு செல்ஃபில் இந்த குட்டிச்சாத்தான் பொம்மையை வச்சிடுறாரு. அந்த குட்டிச்சாத்தான் பொம்மை வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா டெய்லி நைட்டு அந்த அருண் என்பவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா 12 மணிக்கு எழுந்து அந்த ஸ்டோர் ரூமுக்கு போவார். இந்த மந்திரவாதி என்னென்ன சொன்னாரோ இவர் சொல்லி கொடுத்த மந்திரங்கள் எல்லாத்தையுமே அந்த இடத்துல நின்று சொல்லுவார். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணுவார். ரெகுலராக இதை பண்ணிக்கிட்டே இருக்கார். இது வந்து தற்செயலாக நடந்ததா இல்லை இந்த பிளாக் மேஜிக்கால தான் நடந்ததா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அவருடைய ரியல் எஸ்டேட் தொழில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்குது. பழைய மாதிரி லாபங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னே அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த குட்டிச்சாத்தான் வந்து அந்த மந்திரவாதி சொன்ன மாதிரியே எல்லாத்தையுமே பண்ணுது அப்படின்னு சொல்லி முழு மனசோட நம்ப ஆரம்பிக்கிறாரு. தினமும் பூஜை பண்ணுறாரு. அவருடைய ரியல் எஸ்டேட் தொழில் வந்து நல்லா வளர்ச்சி அடையுது. வளர்ச்சி அடைஞ்ச உடனே அருணுக்கு வந்து ஒரு மெத்தன போக்கு வந்து ஏற்படுது. அதாவது அதான் நமக்கு பணம் வருது, இதுக்கு மேலே எதுக்கு அதை வணங்கிட்டு அப்படின்னு சொல்லி ரொம்பவே கேர்லெஸ் ஆக ஆரம்பிக்கிறாரு. 2 நாளுக்கு ஒரு முறை, 3 நாளுக்கு ஒரு முறை, அப்படியே வாரத்துக்கு ஒரு முறை, கடைசியாக மாதத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி பூஜை போட ஆரம்பிக்கிறாரு. அன்னைக்கு ஒரு நாள் அவருக்கு வந்து திடீர்னு ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக வெளியூருக்கு போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வருது. ஒரு வாரம் அங்கே தங்க வேண்டிய சுச்சுவேஷன். அந்த சுச்சுவேஷனில் அருணுடைய மனைவி மற்றும் 2 மகள்கள் தான் அந்த வீட்டில் வந்து இருக்கிறாங்க. அந்த குட்டி சாத்தானுக்கு பூஜை போட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் கிட்ட ஆகிப்போச்சு. இப்போ இவங்க 3 பேரும் தனியாக இருக்காங்க இல்லையா? அந்த நைட்டு வந்து சில விஷயங்கள்லாம் அந்த வீட்டில் வந்து நடக்குது. இவங்க 3 பேரை தவிர ஏதோ ஒரு உருவம் வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்க மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. முந்தின நாள் நைட்டு வந்து ரொம்பவே ஆக்டிவாக இருந்த அவங்க வளர்த்த ஒரு நாய்க்குட்டி அடுத்த நாள் காலையில் வாயில் நுர தள்ளினபடி இறந்து கிடக்குது. இந்த சம்பவத்தை பார்த்த அருணுடைய மனைவி வந்து அதிர்ந்து போகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த குட்டி சாத்தான் தான், அதுக்கான பூஜையை கரெக்டாக போடலை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி வேலையை காட்டுது அப்படின்னு சொல்லி அவங்க நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக வெளியூர் போயிருந்தார் இல்லையா, அருண் வந்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே இந்த நாய் இறந்தது பற்றி அருண்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆனால் அருண் வந்து சிரிச்சுக்கிட்டே, சரி விடு விடு, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு நான் கண்டிப்பாக பூஜை போட்டுறேன், வா நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேஷுவலாக பேசிட்டு உள்ளே போயிடுறாரு. அன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு அருண் எழுந்து அந்த குட்டிச்சாத்தானுக்கு பூஜை போடலாம் அப்படின்னு சொல்லி பூஜை போடுறதுக்காக போகிறாரு. எப்போவுமே அருண் வந்து நைட்டு 12 மணிக்கு எழுந்து பூஜை போட போனார் அப்படின்னா 2 மணி அப்படிங்கிற டைமில் ரூமுக்கு வந்து வந்துடுவார். அன்னைக்கு வந்து 12 மணிக்கு போன ஆள் ரொம்ப நேரம் ஆகியும் வரவே இல்லை. 3 மணி ஆகுது வரல அப்படிங்கிற சந்தேகத்தில் அவருடைய மனைவி வந்து எழுந்து அவருடைய அந்த ஸ்டோர் ரூமுக்கு பக்கத்தில் போய் நின்று பார்க்குறாங்க. அந்த ஸ்டோர் ரூமில் அருணை வந்து காணவே இல்லை. அப்படியே ரூம் முழுக்க தேடுறாங்க, வீடு முழுக்க தேடுறாங்க, எங்கேயுமே அருண் வந்து இல்லை. ஒருவேளை மொட்டை மாடியில் இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு வேகமாக போயிட்டு பார்க்குறாங்க. அங்கே அவங்க கண்ட அந்த ஒரு காட்சி அவங்களுடைய வாழ்நாளில் மறக்கவே முடியாது. ஏன்னா அருண் வந்து மேலேருந்து கீழே விழுந்திருக்கிறாரு, குப்புற கவுந்து படுத்து இறந்து கிடக்கிறாரு. இந்த சம்பவத்தை பார்த்து பயங்கரமாக அழுகுறாங்க. அடுத்த நாள் இறுதி சடங்கு எல்லாத்தையுமே முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயம் எல்லாமே இந்த குட்டிச்சாத்தானுக்கு பூஜை போடாமல் இருக்கிறதுனால நமக்கு பக்கமே எதிராக திரும்பிருச்சு, இந்த குட்டிச்சாத்தான் தான் நம்ம அருணை வந்து கூட்டிகிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஆணித்தரமாக நம்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த குட்டிச்சாத்தனை கொண்டு வர்றதுக்கு உதவிகரமாக இருந்த அந்த தூரத்து சொந்தக்காரரை கூப்பிடுறாங்க. அவரை கூப்பிட்டுட்டு இந்த குட்டிச்சாத்தான் பொம்மையை தயவு செய்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மந்திரவாதிகிட்டே கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ நினைக்கிற மாதிரிலாம் இந்த பொம்மையை வந்து நம்ம டைரெக்டாலாம் எடுத்துகிட்டு போக முடியாதுமா, ஃபஸ்ட்டு நம்ம அந்த மந்திரவாதிகிட்ட போயிட்டு கேட்கலாம், அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருணுடைய மனைவி, தூரத்து சொந்தக்காரர் இவங்க ரெண்டு பேரும் அந்த மந்திரவாதியை சந்தித்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதுக்கு அந்த மந்திரவாதி வந்து ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய பதிலை வந்து சொல்கிறாரு. அதாவது அந்த குட்டிச்சாத்தான் வந்து அந்த வீட்டை தான் வீடு, தன்னுடைய பங்களா அப்படின்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம அங்கேருந்து எடுக்கணும், அங்கேருந்து விரட்டணும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா நம்ம 3 பேரோட உயிருக்குமே ஆபத்தாக போய் முடியலாம். அதனால் நான் வந்து ஒரு சில பூஜைகள்லாம் பண்ணணும், அதில் வாக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த பொம்மையை வந்து நம்ம எடுக்கலாம், இல்லைன்னா எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு சுடுகாட்டில் உட்காந்து மறுபடியும் பூஜையை வந்து பண்ணுறாங்க. அப்போ வந்து உத்தரவு வந்து கிடைக்கிது. அதுக்கப்புறமா அந்த மந்திரவாதி வந்து 2 எலுமிச்சம்பழங்களை அருணோட மனைவி கையில் கொடுக்குறாங்க. இதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை உன்னோட முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கோ, இன்னொரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி அந்த சாத்தானுக்கு குங்குமம்லாம் தடவி அப்படியே புழிஞ்சு விடு, அதுக்கப்புறம் அந்த பொம்மையை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு, அந்த குட்டி சாத்தானை என்னோட கண்ட்ரோலில் வச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அந்த நைட்டு 2 மணி பூஜைகள்லேருந்து வீட்டுக்கு போகணும் இல்லையா? ஸோ அதனால் அந்த அருணுடைய மனைவி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னுடைய பசங்க 2 பேர்த்தையும் நீங்கள் சொந்தக்கார வீட்டுக்கு போயிட்டு 2 நாள் இருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளித்து அந்த பசங்களை வீட்டிலேருந்து வெளில அனுப்பிச்சிடுறாங்க. நைட்டு ஒரு 3 மணி இருக்கும். இப்போது அருணுடைய மனைவி மற்றும் அந்த தூரத்து சொந்தக்காரர் அந்த நபர் 2 பேரும் இப்போது வீட்டுக்கு போகிறாங்க, அந்த பொம்மையை எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக. அருணுடைய மனைவி மட்டும்தான் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த தூரத்து சொந்தக்காரர் வந்து வெளியில் நிற்கிறாரு. அருணுடைய மனைவி உள்ளே போயிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, வெளியில் வரவே இல்லை, எந்த ஒரு சத்தமுமே இல்லை. வெளியிலேருந்து பயந்து போன அந்த சொந்தக்காரர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி நம்ம வீட்டுக்குள்ளே போய் என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போகிறாரு. அங்கே போயிட்டு அவர் கண்ட அந்த ஒரு காட்சி கண்டிப்பாக மறந்துருக்கவே மாட்டார். ஏன்னா எல்லாத்தையுமே கரெக்டாக அவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை வெட்டி அதில் குங்குமம்லாம் தடவி அந்த குட்டிச்சாத்தான் மேலே பொழிஞ்செல்லாம் விட்டுருக்குறாங்க. ஆனால் அந்த குட்டிச்சாத்தானை அந்த இடத்துல இருந்து எடுக்கிற அந்த ஒரு டைமில் தான் இந்த ஒரு சம்பவமே நடந்திருக்கு. அந்த அருணுடைய மனைவி வந்து அந்த இடத்துலையே கீழே மயங்கி விழுந்து கிடக்குறாங்க. மயக்கத்தில் தான் இருக்காங்களோ அப்படின்னு சொல்லி தண்ணி தெளித்து இவர் போய் பார்க்குறாரு. அதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்க இறந்துருக்கிறாங்க. அவங்களுடைய இறப்பு வந்து எப்படி நடந்தது அப்படிங்கிறது இன்னுமே புரியாத புதிராக தான் இருக்குது. இப்போது அருண் மற்றும் அவருடைய மனைவி 2 பேருமே இறந்துட்டாங்க. இப்போது அந்த 2 பொண்ணுங்களும் தனியாக தான் இருக்காங்க.
அந்த சொந்தக்காரர்னு சொன்னோம் இல்லையா, அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இந்த குட்டி சாத்தானை வந்து இந்த இடத்துல இருந்து எடுக்கவும் முடியாது, இந்த தனியாக இருக்கிற ரெண்டு பொண்ணுகளையும் இங்கேயும் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பங்களாவை சேல் பண்ணிட்டு அந்த மொத்த பணத்தையும் இந்த பசங்களோட அக்கௌண்ட்டில் போட்டு அவர் வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போ அந்த பங்களாவை இன்னொருத்தர் வாங்கினாங்க இல்லையா, அவங்களுமே 3 மாதம் கழித்து இன்னொருத்தர்கிட்ட விற்கிறாங்க, இன்னொருத்தர்கிட்ட விற்கிறாங்க, அப்படியே போய்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 பேர்கிட்ட அந்த பங்களாவை வாங்கி வாங்கி விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. கடைசியாக இப்போ ஒரு நபர் வந்து மாட்டியிருக்கிறாரு. அவருக்கு வந்து விற்க முடியலை. ஏன்னா அந்த வீட்டில் குட்டிச்சாத்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுனால அவர் விற்கவும் முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ கூட அந்த பங்களாவில் யாருமே கிடையாது, பாலடைஞ்ச பங்களாவாக தான் இருக்குது. பகல் நேரத்துலையும் இரவு நேரத்துலையும் அந்த பக்கம் போகிறதுக்கே எல்லாரும் பயப்படுறாங்க. இந்த உண்மை சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.